உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, prabhakaran வந்து போத வஸ்து வியாபாரத்தில் ஈடுபட்டது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், எல்லாம் மறைக்கலாம். ஆனபடியே பொய்யான இதுகளை வந்து இங்க சபைக்கு விட வேண்டாம்.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் போதைப் பொருள் கடத்தியதாக முன்னாள் கடல் தொழில் அமைச்சரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவருமான douglas devanandha முன்னர் தெரிவித்திருந்த கருத்துக்கு காலம் தக்க சமயத்தில் பதில் சொல்லியுள்ளதாக பலரும் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். கடந்த ரணில் விக்ரமசிங்கே ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபோது douglas devanandha இந்த அபாண்ட பழியை சுமத்தியிருந்தார் என்று பல தரப்பிலிருந்தும் கடும் கண்டனங்கள் எழுந்திருந்தன. அதற்கு அப்போதைய தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனும் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டு உண்மை நிலை குறித்து அப்போது தெளிவுபடுத்தியிருந்தார். ஆனாலும் douglas தேவானந்தாவின் இந்த அபாண்ட பழி சுமத்தலால் அவருக்கு எதிராகவே திரும்பும் அளவுக்கு காலம் தண்டித்துள்ளது என்று பலரும் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் douglas devanandha இலங்கையின் பிரபல போதை கடத்தல்காரராக இருந்த மாகந்துரே மதுசுடன் தொடர்பில் இருந்தாரா என்பது குறித்து தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகின்றது.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, தயவு செய்து என்னுடைய நேரத்தில் என்ன பேச விடுங்கள். நான் அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்குற கையாள் அல்ல. அல்ல அரசாங்கத்துக்கு நின்று நான் என்னுடைய பதவிகளுக்காகவோ அல்ல அரசாங்கத்திடமிருந்து கால் கழுவி பிழைப்பதற்காகவோ நான் வரவில்லை. 2009ஆம் ஆண்டுக்கு முதல் வடக்கிலே யாராவது போதை வஸ்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா? அவர் போதை வஸ்துக்காக உட்கொண்டதாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? கஞ்சா என்கிற சொல் வடக்கு கிழக்கிலே 2009க்கு முதல் இருந்திருக்கிறதா? இவ்வளவு படை இருக்கிற பொழுது, ராணுவம், போலீஸ், கடற்படை, விமானப்படை இருக்கிற பொழுது எவ்வாறு அங்கு இவ்வளவும் வந்து சேர்கிறது? ஆகவே ஒரு இனம் எவ்வாறு அழிக்கப்படுகிறது? அதை கொண்டு வந்தவர்களே இன்னொரு வகையாக சொல்லுகிறார்கள், தமிழ் அரசியல்வாதிகள் இதனை கேட்பதில்லை என்று. நாங்கள் எத்தனை தடவைகள் உங்களிடம் இந்த விடயங்களை முன்வைத்திருக்கிறோம், எத்தனை தடவைகள் இதே பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம். நாங்கள் இந்த போதைக்கு எதிரானவர்கள், போதை வஸ்துக்கள் பாவனைக்கு எதிரானவர்கள். விடுதலை புலிகளுடைய ஆட்சியிலே அந்த மண் இருந்த பொழுது யாராவது ஒரு நபர் ஒரு போதை வஸ்துக்கு அடிமையாக இருந்தவர் என்ற சொல்லை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? அல்லது ஒரு கஞ்சா என்கிற விடயம் வந்ததாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.